தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்றதற்கு உள்ளபடியே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய ஹாப்பி நியூ இயர் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு துறையில் நிச்சயமாக ஸ்கில்டாக திறன் மிக்கவர்களாக இருப்பீங்க அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இன்றைக்கி இந்த மேடையில் ரெண்டு பேர் அமர்ந்துருக்கிறாங்க வேர்ல்டு ஸ்கில்ஸ் டாய்பை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் ஸ்கில் பிரிவில் கரூர் பல்ல பள்ளிப்பட்டை பல்லப்பட்டியைச் சேர்ந்த தம்பி முகமது மஃபாஸ் மெடல் ஆஃப் எக்ஸன்ஸை பெற்று இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பெருமை தேடி வந்திருக்கிறார் அதே மாதிரி ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த தம்பி சுரேந்திரன் அவர்கள் பிளாஸ்டரிங் அண்ட் ட்ரைவால் வால் சிஸ்டம் ஸ்கில்ஸ் பிரிவில் இந்தியா சார்பில் பங்கேற்றிருக்கிறார் ரெண்டு பேருக்கும் நம்முடைய துறையின் சார்பாக அரசு சார்பாக நம் அனைவரும் நம்முடைய வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கொள்வோம் ஸ்கில் டெவலப்மெண்ட் திறனை வளர்த்துக்கொள்வதுனா அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அதுக்கு கன்சிஸ்டன்சி வேணும் டிசிப்ளின் வேணும் முக்கியமாக ஹார்ட் ஒர்க் நிச்சயம் வேணும் இந்த மூணும் இல்லாதவர்களாக எந்த ஒரு திறனையும் எந்த ஸ்கில்லையும் நிச்சயம் டெவலப் பண்ணிக்க முடியாது வளர்த்துக்க முடியாது சில பேருக்கு திடீர்னு சில விஷயங்களில் ஆர்வம் ஆர்வம் வரும் அதில் ரொம்ப நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க கொஞ்சம் நாளைக்கு அந்த விஷயத்தை பற்றி படிப்பாங்க கற்றுக்க ட்ரை பண்ணுவாங்க அப்புறம் அதை பாதியிலே விட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஜம்ப் பண்ணிவிடுவாங்க அந்த மாதிரி இருந்தால் ஒவ்வொரு திறனையும் நம்ம ஸ்பெஷலிஸ்டாக நம்ம வந்து கற்றுக்க முடியாது திறனையும் வளர்த்துக்க முடியாது கன்சிஸ்டன்சி டிசிப்ளின் ஹார்ட் ஒர்க் இந்த மூணும் தொடர்ந்து இருந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் பல உயரத்துக்கு நிச்சயம் சென்றடைய முடியும் இதற்கு சரியான ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்முடைய முத்தமிழிங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் பள்ளி மாணவராக ஸ்கூல் ஸ்டூடெண்டாக இருக்கும் போதே மாணவனே சென்று ஒரு கையெழுத்து பத்திரிகையை தொடங்கினார் அதன் பின்பு அது முரசொலியாக மாறிச்சு அப்போது ஆரம்பித்து தன்னுடைய வாழ்நாளுடைய கடைசி காலம் வரைக்கும் கலைஞர் அவர்கள் எழுதி கொண்டே இருந்தார் படித்து கொண்டே இருந்தார் தமிழ்நாட்டில் பேனான்னு சொன்னால் கலைஞர் பேர் தான் பலருக்கும் ஞாபகத்துக்கு வரும் அந்த அளவுக்கு அவர் எழுதிட்டே இருந்தார் அதிகாலையில் எழுந்திரிச்சு பேப்பர் படித்து முழு விவரத்தையும் தெரிஞ்சுப்பார் டெக்னாலஜியில் முழுக்க முழுக்க அப்டேட்டடாக இருப்பார் அண்ட் இறக்குற வரைக்கும் சோஷியல் மீடியா வரைக்கும் அவர் ஆக்டிவாக இருந்தார் அரசியல் காலத்தில் எதிரிகள் மாறி மாறி வந்தாலும் கலைஞர் அவர்கள் நிலச்சி நின்றார்னா அதற்கு காரணம் அவருடைய கடின உழைப்பு அந்த வகையில் தமிழ்நாட்டில் பல திறமையாளர்களை உருவாக்கணும் என்ற நோக்கத்தோடு நம்முடைய திறன் மேம்பாட்டுக் கழகம் இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கு மாணவர்களுடைய திறனை மேம்படுத்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நான் முதல் திட்டத்தை ஆரம்பித்து வச்சாங்க அந்த திட்டம் எந்த அளவுக்கு பயன் கொடுத்துருக்குன்னு உங்களையெல்லாம் பார்க்கும்பொழுது இங்கே வந்திருக்கக்கூடிய வெற்றியாளர்களெல்லாம் பார்க்கும்பொழுது தெளிவாக தெரிகின்றது தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் நடத்துகின்ற தமிழ்நாடு ஸ்கில்ஸ் காம்படிஷன் வெற்றி பெற்ற மாணவர்கள் இன்றைக்கி வேர்ல்டு ஸ்கில் காம்படிஷன் வரைக்கும் போய் சாதிக்கிறீங்க சென்ற ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் தாய்வானில் நடந்த ஆஷியன் ஸ்கில்ஸ் போட்டிகளில் தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று பேர் பங்கேற்றிருக்கிறீங்க இப்போ இந்த ஆண்டுக்கான வேர்ல்ட் ஸ்கில்ஸ் காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு நம்முடைய மாணவர்கள் தயாராகிட்டு இருக்காங்க உங்களில் பல பேர் கலந்துக்கிட்டு வெற்றி பெற வேண்டும் என்று எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் உடனே வழங்க வேண்டும்னு இன்றைக்கி பல பெரிய நிறுவனங்களோடு எம்ஓயூஸ் சைன் பண்ணப்பட்டிருக்கு அதே மாதிரி நான் முதலும் திட்டத்தில் கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் ட்ரைவ்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கி இப்போ வரைக்கும் நடந்த வேலைவாய்ப்பு முகாம்களில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு மாணவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்குது நம்முடைய அரசு நான் முதல்வன் திட்டம் மூலமாக வர்ற ஜூன் மாதம் வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க நூற்றுக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் நடக்க இருக்கின்றது இது மூலமாக இன்னும் பல ஆயிரம் மாணவர்களுக்கு இன்ஃபோசிஸ் அமேசான் டாடா டிவிஎஸ் அப்போலோ குரூப்னு பல முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு கிடக்க இருக்கின்றது மாணவர்களுக்கு தேவையான ஸ்கில் ட்ரைனிங்ஸை அந்த கம்பெனிஸே கொடுக்க அவங்கள முன் வர்றாங்க ஸ்கில் ட்ரைனிங் மட்டுமல்ல கொடுத்து அவங்கள ரெக்ரூட் பண்ணிக்கிறாங்க பயிற்சின்னா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகில் பல நாடுகளில் இருக்கிற தொழிற்சாலைகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் நம்முடைய மாணவர்கள் பயிற்சிக்காக போயிட்டு வரீங்க அரசனுடைய ஸ்கவுட் திட்டத்தின் மூலமாக பத்து மாணவர்கள் சவுத் கொரியாவில் பயிற்சி முடிச்சுட்டு திரும்பியிருக்காங்க இன்னும் ரெண்டு மாதத்தில் மேலும் தொண்ணூறு மாணவர்கள் ஜெர்மன் ஜப்பான் போலண்ட் பஹ்ரைன் சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு ஆடுகளுக்கு பயிற்சிகளுக்காக போக இருக்காங்க மற்ற மாநிலங்களெல்லாம் பள்ளி படிப்பும் கல்லூரி படிப்புமே பெரிய கடவாக இருந்துட்டு வர நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம் மாணவர்கள் இன்னும் பல உயரங்களை தொடணும்னு தான் ரெண்டு நாள் முன்னாடி பத்து லட்சம் லேப்டாப்ஸ்களை கல்லூரி மாணவர்களுக்கு வழங்குகின்ற நிகழ்ச்சியை நம்முடைய முதலமைச்சர்கள் துவங்கி வச்சிருக்கிறாங்க இப்படி தொடர்ந்து மாணவர்களுக்கான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர்கள் தந்துகிட்ருக்கிறார் யூபிஎஸ்சி தேர்வு எடுத்துக்கிட்டிங்கன்னா முண்டெல்லாம் அதில் தேர்வாகின்ற தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எண்ணிக்கை வருடந்தோறும் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு அதை சரி செய்யணும்னு நான் நான் திட்டத்தின் கீழே யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களுக்கு பயிற்சி மற்றும் ஊக்கத்தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகம் செஞ்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாட்டிலிருந்து யூபிஎஸ்சிக்கு தேர்வானவங்க வெறும் இருபத்தி ஏழு பேர் தான் இருந்தாங்க இன்றைக்கி நான் முதல் திட்டம் திட்டம் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்ற ஆண்டு ஐம்பத்தி ஒம்பது பேர் தமிழ்நாட்டிலேருந்து யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணியிருக்காங்க போல் ரயில்வே எக்ஸாம் பேங்க் எக்ஸாம் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எக்ஸாம்னு அனைத்து போட்டி தேர்வுகளுக்கும் படிக்கின்ற மாணவர்களுக்கு நம்முடைய அரசு எல்லா விதமான உதவிகளையும் ஊக்கத்தையும் அளித்து வருகின்றது ஏன்னால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்வது போல் மாணவர்களாகிய நீங்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய அரசும் என்றைக்கும் தயாராக இருக்கின்றது நாளைக்கு உங்களிலிருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் உருவாக வேண்டும் பெரிய பெரிய நிறுவனங்களில் நீங்கள் அதிகாரிகளாக போய் உட்காரணும் மற்றவங்களுக்கு நீங்களும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்க வேண்டும் நீங்கள் வேலை தேடுற நிலைமை மாதிரி இன்னைக்கு நாலு பேருக்கு வேலை கொடுக்கின்ற நிலைமைக்கு நீங்கள் உங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் அதற்கு தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் திறன் போட்டியில் வென்றவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்